உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ, எந்த காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியம் அத்தனையும் நடக்கக்கூடிய நேரங்க. பாசிட்டிவாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசிக்காரங்க யோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த நேரம் நீங்கள் முதல்ல நம்பணும், உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்கிறத. நீங்கள் எந்த விஷயத்திலையும் மனசில் போட்டு குழப்பிக்காமல், தேவையில்லாத கற்பனை ஏற்படுத்திக்காம தொடர்ந்து தன்னம்பிக்கையோட இந்த நேர்மறை சிந்தனையோடு செயல்பட பாருங்க. இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் தான். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. எதை செஞ்சாலும் அப்புறம் செஞ்சுக்கலான்னு நீங்கள் இந்த நேரத்தில் அசால்ட்டாக விடுறீங்களா, அதை மட்டும் விட்டுட்டு ஒரு குறிக்கோளோட இந்த நேரம் நீங்கள் எங்கே பாருங்க, உங்களுக்கு அற்புதமாக அமைப்போகுது. இதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பாதிப்பு தந்திருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நண்பர்கள் வகையிலாக இருக்கட்டும், உறவினர் வகையாக இருக்கட்டும், தாய் வகையிலுமே நிறைய ஒரு பாதிப்பை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே என்னதான் நீங்கள் அன்பாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது உணரக்கூடிய சூழ்நிலையாக தான் இருந்திருப்பீங்க. உடல்நல சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைகள் வழியில் சில கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி நிறைய இருந்திருக்குங்க. ஆனால் இனி உங்களுக்கு இந்த நேரத்தில் மாற்றங்கிறது காத்திருக்குதுங்க. ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயத்து கூட இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு பெற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் தெய்வ அனுகிரகங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. உங்கள் குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்கிறதால குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டுட்டு நீங்கள் எதை செஞ்சாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். ஒரு வலிமையான நேரமாக அமைஞ்சிருக்குது. மனசு இருக்கக்கூடிய பயங்கள் நீங்க கூடிய நேரம். நிறைய விஷயங்களை நீங்களாவே நீங்கள் தட்டு தடுமாறி வர போறீங்க. முன்னுக்கு வரக்கூடிய நேரம். எந்த விஷயத்தை எப்படி செயல்படணும்னு நீங்கள் இந்த நேரத்தில் யூகிக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அதனால நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய வாரமாக தான் இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டு போகுதுன்னு சொல்லலாங்க. வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த ராசிக்காரங்க உடம்புல பலம் இருக்குதா இல்லைங்க, பார்க்க நோஞ்சானா இருந்தாலுமே அறிவு பலம் சிறப்பாக இருக்கும். யாராலுமே அறிவால் அடிச்சு காலி செய்யக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஓவர் கான்ஃபிடென்ட் அதிகங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறீங்கன்னா அதை சவாலாக ஏற்றுக்கிட்டு வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரிங்க, பெருசாக அழட்டிக்க மாட்டாங்க. இவங்கள மாதிரி இவங்களை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க, இந்த கஷ்டமான சூழ்நிலை எப்படி தன்னம்பிக்கையாக தைரியமாக இருக்கிறாங்கன்னு தான். விசுவாசம், நேர்மை, மன உறுதி, அன்பு, இவங்க இருக்கிற இடம் ரொம்ப கலகலப்பாக இருக்குங்க. நகைச்சுவை உணர்வு அதிகம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஞானங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் இவங்க பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஈகோ பிடிச்சவங்கன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, இவங்களை பொறுத்த வரைக்குமே சுய கௌரவம் ரொம்ப முக்கியம். மதிப்பு மரியாதை ரொம்ப விரும்பி எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தாங்க. குருவோட ஒரு குரு தான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த குணம் இயல்பாக அமைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்க பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் பொறுத்த வரைக்குமே மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது பட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு குணமும் இருக்கும். எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் நேர்மை இவங்க மட்டும் எப்பயுமே கடைபிடிப்பாங்க. நீதி நெறி தவற மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரங்க குதிரை மாதிரி வேகமாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய சின்னமே குதிரையில வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன் தான். பூமிக்கும் கடவுளுக்கும் பாலமாக விளங்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. நெருப்பு ராசி வேற, கோபங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த ராசிக்காரங்களுக்கும் பொருந்தி வரும். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படி அமைப்போகுதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. தனுசு ராசிக்காரங்க வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, மனசுலையும் சரிங்க நிறைய மாற்றம் தரக்கூடிய வாரமாக இந்த நேரம் அமைய போகுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே எந்த வகையில் எல்லாமே பாதிப்பு உணர்ந்தீங்களோ, எப்படிப்பட்ட விஷயமா எத்தனை கிரக மாற்றம் கூட இருக்கட்டும், நம்ம மனசு வச்சாதானே ஒரு விஷயத்தை செய்ய முடியும். அப்படி இந்த நேரத்தில் நீங்கள் மனசு வைக்க போறீங்க, நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படுத்தக்கூடிய நேரமாக இந்த வாரத்திலிருந்து தொடங்குதுங்க. எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தாய் தந்தை கிட்ட ஆலோசனை கேட்டுக்குங்க. ஏன்னா அவங்களுடைய ஆதரவு இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்துக்கு போனாலும் சரி, ஒரு போட்டித் தேர்வுக்கு கலந்துக்கிறீங்க, நேர்முக தேர்வு கலந்துக்கிறீங்க, தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயமா புதுசாக முயற்சி செய்கிறீங்கன்னா மனசில் ஒரு நிறைவை ஏற்படுத்தி தர மாதிரி வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி இந்த வெளிநாட்டில் இருக்கிறீங்களா, அவங்களுக்கு எல்லாமே இந்த குடியுரிமை சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாட்டில் வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, அது எல்லாமே நீங்கள் கூட வாய்ப்பு இருக்குது, முயற்சி செஞ்சு பாருங்கள். வர வேண்டிய பணங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். வசூலாகிற பணம் எல்லாமே வந்து சேர்ந்துரும். வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. நல்லவங்க நம்பி காசு பணம் எல்லாமே கொடுத்துருப்பீங்க, ஆனால் அது திரும்பி வந்திருக்காது. அந்த பணத்தை வாங்குறதுக்குள்ளாரே படாத பாடு பட வேண்டியதாக இருந்திருக்கும். அந்த சூழ்நிலை இந்த நேரத்தில் மாறப்போகுது. கொஞ்சம் முயற்சி கொடுத்து பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் பயணங்கள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர விருந்து, அதே மாதிரி பல நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே இருக்குங்க. ரொம்ப நாளாக மனசில் ஒரு விஷயத்தை நினச்சி ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த ஆசைப்பட்ட விஷயத்தையுமே இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைப்போகுது. அது மாதிரி நல்ல நல்ல தகவல் இல்லாமல் வீட்டுக்கு வந்து தேடி வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரம் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வெளி இடத்துலையும் சரி உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. நல்ல விஷயம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் வரன் தேடக்கூடியவங்களா இருந்தால் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமையுங்க. சுப மங்கள நிகழ்வுங்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. அதனாலேயே சேமிப்பு ரொம்ப முக்கியம். பணத்தை இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த சுப நிகழ்ச்சிக்காக நீங்கள் தாராளமாக பணம் செலவு செய்கிற மாதிரி தான் அமையும். அதனால சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியங்க. அதனால யார் மனசையும் கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் இந்த நேரம் கனிவாக நடந்துங்க பாருங்க. அதே மாதிரி எதிர்பாலின வகையில் எச்சரிக்கையாக இருந்துக்கணுங்க தனுசு ராசி அன்பர்கள். இந்த நேரம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்த போகிறவங்களும் அவங்க தான். அதனால் எதிர்பாலின வகையில் இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்கள். வைத்திய செலவு எல்லாமே இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த வைத்திய செலவு எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப முக்கியமாக நீங்கள் இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள் எல்லாமே தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள பாருங்கள். இது கண்டிப்பாக நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி நிறைய அனுபவம் கிடைக்குங்க வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே. வாழ்க்கைன்னா என்னங்கிறதே நீங்கள் இப்போ தான் புரிஞ்சுக்க போறீங்கன்னு சொல்லலாம். அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தர போகிறார். அதுக்காக பயந்துடாதீங்க. இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன பாதிப்பு கொடுத்தாலுமே உங்களுடைய உங்கள் மனசில் ஆள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய நேரம், உங்களுக்கு நீங்களே உங்கள் சுய ரூபத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய நேரம். கஷ்டம் வர்றப்ப எல்லாமே சில உறவுகள் நண்பர்கள் உங்களை விட்டு தன்னால் விலகி இருப்பாங்க. இந்த நீங்கள் இதை வச்சுட்டு உங்களை நீங்களே தேத்திக்கிட்டு உங்கள் மனசை இந்த நேரத்தில் நீங்கள் சிறப்பாக கொண்டு வர போகிறீங்க, முயற்சி சிறப்பாக கொண்டு வர போகிறீங்க. மன உறுதியோட இறை நம்பிக்கையோட எந்த முயற்சி செய்ய பாருங்கள், சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் கொஞ்சம் எதிரிகள் தொல்லை அதிகமாக தான் இருக்கும். அதனால் உக்கிர தெய்வங்களை வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. எதிரிகிட்ட இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பெண் தெய்வ வழிபாடு, உக்கிர தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது தான். அப்படி பார்த்தீங்கன்னா பிரத்யங்கிரா தேவி வழிபாட்டையும் வாராகி தாயோடைய வழிபாட்டையும் தொடர்ந்து நீங்கள் செய்ய பாருங்க. கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக அமையும். வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் முயற்சிக்கு ஏற்ற மாதிரி பலன் கிடைக்கும். ஏன்னா ராசிநாதன் குரு பலம் அடைஞ்சிருக்கிறாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படி தான் நினைப்பீங்க இந்த நேரம். அதனால இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் மனசில் பொறுத்த வரைக்குமே எதிர்காலத்தை நினச்சே ஏதோ ஒரு பதட்டத்திலேயே இருப்பீங்க, பயத்திலே இருப்பீங்க. நீங்கள் என்ன பேசுறீங்கிறத நீங்கள் மறந்துடுவீங்க. அப்படி ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. இதனால் மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சிருக்க பாருங்கள். மனக்குழப்பம் வேணாம், ஏதாவது நடந்துருமோங்கிற பயம் வேண்டாம். நம்ம பிறந்து வரும்போதே நம்ம தலையில் என்ன எழுதியிருக்குதோ அதுதான் நடக்கும். இந்த கிரக மாற்றங்கள், இந்த கிரக விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு முன்னெச்சரிக்கையான விஷயம்தான். அதை நீங்கள் வேறு சில விஷயங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிறதால நீங்கள் அதை ஒரு நிவர்த்தி பண்ண முடியுமே தவிர இந்த நேரத்தில் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தையும் கெடுத்துடாதீங்க. அதனால் அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, இந்த எதிர்மறை சிந்தனையை நீங்கள் நீக்கினாலே போதும் தனுசு ராசி என்பவர்கள். நம்ம பிரபஞ்சத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தனைகள் தாங்க, நம்ம எண்ணங்கள் தாங்க. அதனால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடக்கணும்னா நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தணும், பாசிட்டிவாக இருக்கணும், ஒரு பூஸ்டாக நீங்கள் இருக்கணும். அப்போ தான் நல்ல மாற்றம் கிடைக்குங்க. அமைதிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்கள், நிச்சயம் நல்ல மாற்றம் தான். புதன் 8ல் சுக்கிரன் 6ல் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்ய பாருங்கள். வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் அங்கே போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாக இந்த நேரம் அமைப்போகுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா நீங்கள் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. எப்பயுமே நீங்கள் தினமுமே செஞ்சுட்டு வர வேலையை கூட அப்புறம் செய்யலாங்கிறத விட அன்னைக்கான வேலையை அன்னைக்கே செய்ய பாருங்கள், நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. சட்ட ரீதியான கொஞ்சம் பிரச்சனைங்கிறது நேரம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும்.
தொழிலில் இந்த வியாபார ரீதியாக இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். மறைமுகமாக தொல்லை எல்லாமே இந்த நாள் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இருந்திடம் தெரியாமல் போயிடும். வேலையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் யாருக்கிட்டையும் அதிக நெருக்கம் வச்சுக்காதீங்க. இது சில பாதிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்கள் சொந்த பந்தத்தோடு நீங்கள் இந்த நேரம் கலந்துருக்க பாருங்கள், அதுதான் நல்லது. நீங்கள் சொந்த பந்தம் ஒன்று சொன்னாலுமே நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கிட்டு கோவிச்சுக்கிறது வேண்டாம். கொஞ்சம் தன்மை நடத்துக்க பாருங்கள். நீங்கள் எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குங்க, நல்ல மாற்றம் தான். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் எதிர்பாலினத்தாரால் கொஞ்சம் தொல்லை உண்டு. அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஒரு சிலர் எல்லாமே காதல் வலையில சிக்கிக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனையில் மாற்றக்கூடிய அமைப்பாக இருக்குது. இந்த விஷயத்தில் இந்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. குரு ராசியில் இருக்கிறதால தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். இதனால் வரைக்கும் தடப்பட்ட வேலை சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்குங்க. பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் தான். வேலைக்கு முயற்சி செய்கிறீங்கனாலும் சாதகமான பலன் கிடைக்கும். உறவு வகையில் ஏற்பட்டது நெருக்கடி நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளுக்காக நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, ராசி அந்த நேரம் பார்க்கக்கூடிய தன்மைங்கிறது எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. பெரிய சங்கடம் இல்லை. சகாயஸ்தான ராகு இருக்கிறதால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வீடு பூமி வாங்கணும்னு ஆசைப்பட்டாலுமே உங்கள் கனவு நனவாகும். பண உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களுமே இந்த எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள பாருங்க. குடும்பத்தில் இருந்த இதனால் இருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். தம்பதிகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்தாலுமே அந்த சண்டை தான் ஊடலுக்கு பின்னாடி கூடல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடைவெளி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்.